ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கு. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிரிப்புக்கு பஞ்சமே இருக்காது. மதகத ராஜா ரிலீஸ் குறித்து நடிகர் விஷால் நெகிழ்ச்சி. இந்த ஆண்டு பொங்கல் விடுமுறையொட்டி பல படங்கள் வெளியாக உள்ள நிலையில் அதன்படி கேம் சேஞ்சர், வணங்கான், மெட்ராஸ்காரன், காதலிக்க நேரமில்லை, நேசிப்பாயா, படைத்தலைவன் போன்ற படங்கள் பொங்கலுக்கு வெளியாக உள்ள நிலையில் இந்த பொங்கல் ரேஸில் விஷால் நடித்துள்ள மதகத ராஜா திரைப்படமும் நேற்று இணைந்து அதன்படி இப்படம் பனிரெண்டாம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விஷால், சந்தானம், வரலட்சுமி சரத்குமார் ஆகியோர் நடிப்பில் உருவான இத்திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பொங்கலுக்கு ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேல் கிடப்பில் கிடந்தது என குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மதகத ராஜா ரிலீஸ் குறித்து நடிகர் விஷால் நெகிழ்ச்சி பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பன்னெண்டு ஆண்டுகள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு எனது திரைப்பயணத்தின் எனக்கு மிகவும் பிடித்த குடும்ப என்டர்டைன்மெண்ட் படமான மதகத ராஜா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறது. அதுவும் எனக்கு பிடித்த சுந்தர் சி சந்தானம் கூட்டணியில் உருவான படம். நிச்சயமாக சிரிப்புக்கு பஞ்சமே இருக்காது என்று இவ்வாறு தெரிவித்துள்ளார் நடிகர் விஷால்.